அன்புறுங்கள் அனைவருக்கும் வணக்கம் சரஸ்வதி பாடல் மாணிக்கவினை ஏந்தும் மா தேவி கலைவாணி என் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வினையே நம்மா தேவி கலைவாணி திங்கமென் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நாம்க்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய் பூ மணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய் மாணிக்க தமிழ் சொல்ல பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீற்றப்பாய் எங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் வெள்ளை தாமரையில் வீற்றிற எங்கள் உள்ள கோவிலே உரைந்து நிற்பாய் கள்ளமில்லா அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ கள்ளமில்லாமல் தோழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகீஸ்வரி மாலினி காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி நான் முகன் நாயகி மோகன ரூபினி நான் மறை போற்றும் தே மாணவர் கமுதே தேனரும் சிந்தும் கான மனோகரி கல்யாணி அருள்வாய் நீணி இங்கு வருவாய் பயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வினை ஏந்தும் தேவி கவிவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா